7 நாள் 7 வகையான குழம்பு ரெசிபி சீரீஸில் வீட்டில் கிடைக்கிற பொருளை வச்சு ஈஸியாக செய்கிற மாதிரி தான் குழம்பெல்லாம் பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், ஆனால் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லா ரெசிபியுமே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுண்டக்காய் வச்சு செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 2 கைப்பிடி ஃப்ரெஷ்ஷான பச்சை சுண்டக்காய் எடுத்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு இடிக்கல்லில் போட்டு ஒன்றும் பாதியமாக நல்லா இடிச்சிருங்க. 1 கப் தண்ணியில் 1 ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து வச்சு இந்த இடித்த சுண்டக்காவை அதில் போட்டுருங்க. கருக்காமல் இருக்கும் நம்ம செய்கிற வரையும். அடுத்து தேவையான பொருளாக ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. 20 பல் பூண்டு உரிச்சது, 30 சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் உரிச்ச சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. பொடியை நறுக்கின தக்காளி நம்ம இடித்த சுண்டக்காவை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. தக்காளி லேசாக குழையிற வரையும் நல்லா 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு. இதெல்லாம் சேர்த்து மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஊற வச்ச புளி சேர்த்துக்கோங்க. அதோட 2.5 கப் தண்ணி. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் புளிப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே 10லேருந்து 12 நிமிஷம் கொதிக்கட்டும். இடையில திறந்து கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு கொஞ்சமாக திக்காகி மசாலா பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இதில் இருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, சுண்டக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் மிக்சி ஜாருக்கு கொஞ்சமாக மாற்றிக்கோங்க. 5 பீஸ் தேங்காய் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி கடாயில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் நாங்கள் நார்மலாக அடிக்கடிக்கு செய்கிறது. இந்த சுண்டக்காய்க்கு பதில் நீங்கள் வேறு எந்த காயை வச்சு வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி 2ஆம் நாள் கருவேப்பிலை குழம்பு. இது செய்ய ரொம்ப ஈஸி. இதை 2 நாள் வச்சு பயன்படுத்தலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்து அரை கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் தனியா, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 6 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க, 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லேசாக செவந்தால் போதும் பருப்பெல்லாம். சின்ன சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 5 பல் பூண்டு, ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணதை சேர்த்துக்கோங்க. இதில் இருக்க ஈரப்பதம் போகிற வரையும் 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக ஆறுனதும் மிக்சி ஜாருக்கு மாற்றி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயம். இதெல்லாம் பொரிஞ்சதும் 30 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க.
ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது சேர்த்து தக்காளி லேசாக குழையிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கோங்க. நம்ம அரைச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டு, ஊற வச்ச புளியை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதை லேசாக கலந்து விட்டு 1 கப் தண்ணி மிக்சி அலசி சேர்த்துக்கோங்க. இன்னும் 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்புலாம் சரி பார்த்துக்கோங்க. தட்டு போட்டு மூடி 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இடையில திறந்து லேசாக கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா திக்காகி இருக்கும். கருவேப்பிலையோட வாசம் சூப்பராக இருக்கும் இந்த குழம்புல. தேவைப்பட்டால் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க மேலே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்துக்கு கூட இந்த குழம்பு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மூன்றாம் நாள் பாவக்காய் குழம்பு. எப்படி செஞ்சாலும் கசக்குன்னு தான் சொல்லுவோம் இந்த பாவக்காய் குழம்பு. ஆனால் இப்படி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் 1/2 கப் மொச்சக்கட்டை, 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் நல்ல கலர் மாறி வாசம் வர வரையும் வறுத்துக்கோங்க. இதோட 2 கப் தண்ணி சேர்த்து அப்படியே 20 நிமிஷம் ஊறட்டும். 250 கிராம் பாவக்காய் எடுத்து அடிமுனையெல்லாம் அரிஞ்சிட்டு நல்லா திக்காக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு இருக்கணும் திக்னஸ்ஸு. கட் பண்ண பாவக்காவை பவுலில் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டு 20 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. இதோட 1/2 கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போ மொச்சக்கொட்டை நல்லா ஊறி இருக்கும். இது அப்படியே தண்ணியோட குக்கருக்கு மாற்றி 1/2 ஸ்பூன் உப்பு, ஒரு சின்ன துண்டு பெருங்காயம். குக்கரை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 7லேருந்து 8 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்தால் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வெந்திருக்கும். இப்போ நம்ம குழம்பு செஞ்சிடலாம். ஒரு கடாயில் 1/4 கப் எண்ணெய், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் 20 சின்ன வெங்காயம் உரிச்சது, 10 பல் பூண்டு. இது கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியை நறுக்குனது சேர்த்து தக்காளி லேசாக குழையிற வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்ச பாவக்காவை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த எண்ணெயிலே இந்த பாவக்காய் லேசாக வதங்கி வரணும். ஒரு 5-6 நிமிஷம் ஆனதும் திறந்து நம்ம வேக வச்ச மொச்சக்கொட்டையை தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம 2 கப் தண்ணி, ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு 15 நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுருங்க. நல்லா கொதிச்சு வந்ததும் மேலே லேசாக எண்ணெய் பிரிஞ்சிருக்கும். பாவக்காவும் சூப்பராக வெந்திருக்கும். இப்போ தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம். இது நல்லா பொரிஞ்சதும் குழம்புல சேர்த்து கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிருங்க.
பாவக்காய் குழம்புனாலே கசக்கும் தான் சொல்லுவேன். ஆனால் அது கூட எது போட்டு செஞ்சாலும் கசக்க தானே செய்யும்னு நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த குழம்பு செய்யும் போது இப்படி தான் நானும் சொன்னேன். ஆனால் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்வீங்க. இன்றைக்கி 4ஆம் நாள். இன்றைக்கி மோர் குழம்பு செய்ய போகிறோம். ஒரு 15 நிமிஷத்தில் 10 பேருக்கு சமைக்கணும்னாலும் இந்த மோர் குழம்பு வைக்கிறது ரொம்பவே ஈஸி. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி சேர்த்து 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. 10லேருந்து 15 வெண்டைக்காய் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி பெரிய பெரிய துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறின பருப்பை மிக்சி ஜாருக்கு மாற்றி 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, 5 பீஸ் தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், இதோட தனியாகவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம அரைச்ச மசாலா, 3 கப் தயிர், அதாவது 600 ml நல்லா அடித்து சேர்த்துருக்கேன், கட்டி இல்லாமல். இதோட 2 ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டியே இல்லாமல் நல்லா கலந்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நறுக்கின வெண்டைக்காய், 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெண்டைக்காய் நல்லா வெந்து சுருங்கி வர வரையும் வதக்கி விட்டுக்கணும். இந்த காய்க்கு பதில் நம்ம வேறு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கம்மியாக சேர்த்து லைட்டாக வேக வச்சு குழம்புல சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு, இது அப்படியே இருக்கட்டும். அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கலந்து வச்ச மோர் மசாலாவை சேர்த்துக்கோங்க. அந்த பவுலை அலசி 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக கிளறிட்டே இருங்க. ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிச்சு வரும். கலரும் நல்லா மாறி வரும். இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச வெண்டைக்காய் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இன்னும் கிளறிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் இருக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தாளிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம குழம்புல சேர்த்து கலந்து விட்டால் சுவையான மோர் குழம்பு ரெடி ஆயிருங்க. இது 2 நாள் வச்சு சாப்பிடலாம். சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்கும்.
இதோட கருணக்கிழங்கு பொரியல் வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும்.
தோசை, இட்லின்னு நிறைய பேர் சாப்பிடுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு முழு கத்திரிக்காய் வச்சு குழம்பு, அதுவும் என்னோட ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை அரை கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. 4 மீடியம் சைஸ் வெங்காயம், 5 மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டையும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நம்ம கட் பண்ண வெங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ண தக்காளி, 10 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் சேர்த்து தக்காளி நல்லா குழையிற வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றி 10 பீஸ் முந்திரி, 1 ஸ்பூன் சோம்பு, 1.5 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், தண்ணி இல்லாமல் நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்க பிஞ்சான கத்திரிக்காய் ஒரு 10 எடுத்திருக்கேன். இதை கிராஸில் கட் பண்ணி உள்ளே புழு பூச்சி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், நம்ம கட் பண்ண கத்திரிக்காவை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விடுங்க. நல்லா திருப்பி திருப்பி வதக்கிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் லேசாக சுருங்கி முக்கால்வாசி வெந்துடும். இதை ஒரு பிளேட்க்கு மாற்றிடுங்க. அதே எண்ணெயில் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்து லேசாக வதக்கி விட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 1.5 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிக்சி அலசி 1 கப் தண்ணி, இன்னும் 1 கப் தண்ணி, நம்ம ஊற வச்ச புளியை கரைச்சி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொதி வந்ததும் நம்ம வதக்கி வச்சு கத்திரிக்காவை சேர்த்து தட்டு போட்டு மூடிடுங்க. இது 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ லேசாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். கத்திரிக்காவும் நல்லா வெந்திருக்கும். தேவைப்பட்டால் 1/4 ஸ்பூன் வெல்லம் சேர்த்து கலக்கி விட்டு இறக்குனா நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிருங்க. 3 வேளைக்கும் இந்த ஒரே குழம்பு இருந்தாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி 6ஆம் நாள் சின்ன வெங்காயம் குழம்பு. சூடான சாதத்தில் இந்த சின்ன வெங்காயத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு, 3 மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து 1/4 கப் தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், 2 சிட்டிகை பெருங்காயம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. அரைச்ச தக்காளி சேர்த்து 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனை போயிடும். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள். இது திக்னஸ்க்காக தான். குழம்புல மைல்டாக தனியா ஃப்ளேவரும் தெரியும். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஊற வச்ச புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இதோட 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி 12லேருந்து 15 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இப்போ லேசாக எண்ணெய் பிரிஞ்சு லைட்டாக திக்காயிருக்கும் குழம்பு. இதோட சின்ன துண்டு வெல்லம், இது ஆப்ஷனல் தான், சேர்த்து கிளறி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிரும். காய்கறி சேர்த்து குழம்பு வைக்கிறத விட இந்த சின்ன வெங்காயத்தோட மைல்டான ஸ்வீட்னஸில் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவார், வெங்காயம் தக்காளியும் காய்கறி தானேன்னு. அதனால இன்னைக்கு நம்ம வெங்காயத்தை வச்சு தான் குழம்பு வச்சுருக்கோம். இது இன்னைக்கு மாங்கால குழம்பு. இது வித்தியாசமாக இருக்கும். இது வரையும் செஞ்ச குழம்புலே இதுதான் ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப டேஸ்டியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃப்ரெஷ்ஷான மாங்காய் எடுத்து 10லேருந்து 15 பெரிய துண்டுங்களாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 3 டேபிள் ஸ்பூன் தனியா, 3 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு. இதை 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பருப்புலாம் லேசாக செவந்து வர வரையும் வறுத்துக்கோங்க. இதை ஒரு பிளேட்க்கு மாற்றி நல்லா ஆறுனதும் தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு கடாயில் நம்ம கட் பண்ண மாங்காவை சேர்த்துக்கோங்க. இதோட 2 கப் தண்ணி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே அப்படியே கொதிக்கட்டும். 5லேருந்து 6 நிமிஷம் கொதித்ததும் மாங்காய் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலா சேர்த்துக்கோங்க. அதோட 2.5 கப் தண்ணி, 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்து கைவிடாமல் கலந்துகிட்டே இருங்க. கட்டிப்படாமையும் இருக்கும், அடி பிடிக்காமையும் இருக்கும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கொதித்ததும் திக்காகிடும். இப்போ தாளிப்புக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம், 3 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் பொரிஞ்சதும் நம்ம குழம்புல சேர்த்துக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் புளி தண்ணி, இது ஆப்ஷனல் தான். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளோட குழம்பு சுவையாக ரெடி ஆயிரும். இந்த குழம்பையும் 2 நாள் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சூடான சாதத்துக்கூடையும் அருமையாக இருக்கும், தோசை கூடயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.